மனதிலே மாளிகை வாசம் கிடைத்ததோ மரநிழல் நேசம், எதற்கும் நான் கலங்கியதில்லை எங்கே. என்னை நானே தட்டிக் கொள்வேன், என் நெஞ்சில் உண்மை உண்டு வேறென்ன வேண்டும். என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ணப் பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். கலகல கலவென துள்ளி குதித்திடும் சின்னம் சிறுகளையே, என் நிலையை கேட்ட.
ஆதிரா,
என்ன இடியட்?
என்ன சோகமாவா இருக்க?
இடியட், என்ன பார்த்தா சோகமா இருக்கிற மாதிரியா இருக்குது. நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா?
சரி, இது என்ன ட்ரெஸ்? முத போய் மாத்திட்டு வா, இது உனக்கு நல்லாவே இல்ல.
ம், எனக்கு எது பிடிச்சிருக்கோ அதான் போட முடியும். என் ஹஸ்பண்டுக்கு இதான் பிடிச்சிருக்கா.
ஏ, இது நல்லாவே இல்லடி, ஆதிரா மாதிரியே இல்ல. அ- அதான் அந்த புஷ் புஷ்னு அப்படியே அதை போட்டு வரும்போது குழந்தை நடந்து வந்த மாதிரி இருக்கும்டி. அ- அதை போடு, இது உனக்கு நல்லாவே இல்ல.
ஏய் இடியட், உனக்கு பிடிச்ச மாதிரி போட முடியாது, என் ஹஸ்பண்டுக்கு பிடிச்ச மாதிரி தான் போட முடியும். போடா.
சொன்னா கேளுடி, இது ஆதிரா மாதிரியே தோணல.
நான் எதுக்கு ஆதிர மாதிரி தோணணும்?
அ- அது அ- அது வந்து என்ன இப்போ சந்தோஷமா இருக்கியா?
ஒண்ணு இல்ல. ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
இன்னைக்கு ஃபுல்லா உன் கூட தான். ம்?
ம், சரிங்க.
ஏய், என்ன?
நான் நினைச்சே பார்க்கல இவ்வளவு சந்தோஷமா இருப்பேன்னு.
காலம் முழுக்க என் கூட துணையா வர போறவ நீ சந்தோஷமா இல்லைன்னா உனக்கு கட்டிக்கல அர்த்தமே இல்லையே.
ஏங்க, அதே மாதிரி நானும் இருக்கணும்லாங்க.
நான் உன்கிட்ட எதிர்பார்க்கறது ஒன்னே ஒண்ணுதான், இந்த குடும்பம் ரெண்டாயிரக்கூடாது, அது ஒன்னால ஆயிடக்கூடாது, அது ஒண்ணுதான். குடும்பங்கும் போது சண்டை சச்சரவு பிரிவினை எல்லாம் வரதா செய்யும். எப்பவும் ஒரே மாதிரி சந்தோஷமா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. எல்லாரும் எல்லா நேரத்திலயும் ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாரும் மனுஷங்க தான். அந்த மாதிரி நேரத்துல நீ கொஞ்சம் பொறுமையா அந்த குடும்பம் உடைஞ்சிராம பாத்துக்கணும். அது ஒண்ணுதான் நான் உன்கிட்ட கேக்குறேன்.
இல்லைங்க, சத்தியமா என்னால அந்த குடும்பத்துக்குள்ள எந்த பிரச்சனையும் வராது.
வரவும் கூடாது. அதுதான் நான் உன்கிட்ட எதிர்பார்க்கறது. எனக்கு சந்தோஷம்னா அது ஒண்ணுதான். உன்கிட்ட நான் கேக்குறதும் அது ஒண்ணுதான்.
ஏங்க இப்பெல்லாம் பேசுறீங்க?
இல்ல, நீ இந்த மாதிரி பண்ண மாட்ட. இருந்தாலும் நான் சொல்ல வேண்டியது என் கடமை இல்ல. இந்த குடும்பத்தை உருவாக்குறதுக்கு என் அம்மா இழந்தது ஏராளம். ஏன் எல்லாத்தையுமே இழந்திருக்காங்க, அவங்க வாழ்க்கையே இழந்திருக்காங்க. திரும்ப அது நான் கட்டிக்க போறனால ஆஹா, அதை நான் விடவே மாட்டேன்.
இல்லைங்க, சத்தியமா என்னால அப்படி ஒரு நிலைமை வராது.
Thank you Thenmozhi. நான் ஏன் திரும்ப திரும்ப சொல்றேன்னா, என் அம்மா பட்ட வேதனை, கஷ்டம், அவமானம் எல்லாத்தையும் கூட இருந்து பார்த்தவன் நான் மட்டும்தான். சதீசனுக்கும் எந்த இதுவும் தெரியாது, குமாரனுக்கும் எதுவும் தெரியாது.
உலகத்துல நீ எத்தனையோ அவமானத்தை பார்த்திருப்ப, ஆனா கெட்டின புருஷனாலே ஒரு பொண்ணு அவமானப்படுறத பார்த்திருப்பியா? என் அம்மா பட்டாங்க. உம் கெட்டின புருஷனாலே படக்கூடாத அவமானத்தெல்லாம் என் அம்மா பட்டாங்க. சின்ன பிள்ளையா நானே கேட்டிருக்கேன், அம்மா இந்த உலகமே நமக்கு வேண்டாம்மா, போயிடலாமான்னு அம்மா பட்ட வேதனையும் வலியும் அழுகையும் பார்த்து நான் கேட்டேன். அம்மா சொன்ன ஒரே வார்த்தை, எதிர்த்து போராடணும், நம்மளை தூற்றுனவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும், அவங்கள நமக்கு பின்னாடி வர வைக்கணும். அதுதான் நாம கொடுக்கிற சரியான பதிலடி. நாம பட்ட அவமானத்துக்கு நாம கொடுக்கிற பதிலடி. பதிலடி கொடுக்காம இந்த உலகத்தை விட்டு நம்ம போக கூடாது. கேவலம் ஒரு மனுஷங்கிட்ட தோத்து போய் நம்ம இந்த உலகத்தை விட்டு போக கூடாது அப்படின்னு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் எனக்கு கொடுத்தது அம்மா. அவமானம்னா என்னன்னு தெரியுமா? நம்மள அவமானப்படுத்தினவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டாம தற்கொலை பண்ணிக்கிறதா இருக்கிறதுல பெரிய அவமானம். வாழ்ந்து காட்டணும், வாழ்ந்து சாதிச்சு காட்டணும். நம்மள அவமானப்படுத்தினவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டாம அப்படி தலை குனிஞ்சு போறதாண்டா அவமானம். அப்படி சொல்லி கொடுத்து கொடுத்து எனக்குள்ள வைராக்கியத்தை கொடுத்தாங்க. படிச்சேன், ஆளான, எந்த இச்சைக்கும் ஆசைக்கும் கோதலுக்கும் நான் இடம் கொடுக்கல. சாதிக்கணும், வரணும், இந்திய அளவுல டாப்ல வரணும். டெல்லியில கமிஷனர் ஆனேன். எனக்கு என்ன தெரியாதுன்னு யாருமே இருக்க முடியாது. இப்ப சொல்லு, மறுபடியும் எங்க அம்மா தலை குனியணுமா? மறுபடியும் எங்க அம்மா வேதனைப்படணுமா?
இல்லங்க இல்லங்க
எல்லாரும் என்ன பார்த்து கிண்டல் பண்ணுவானுங்க, அழகா தானேடா இருக்க, ஏன்டா காதலே பண்ண மாட்டேங்கிற, ஏன்டா அப்படி இப்படின்னு கிண்டலா பேசினாங்க. நான் எதுக்குமே இடம் கொடுக்கல. காரணம் என் அம்மா. அப்படி இருந்து நான் உன்னை காதலிச்சேன். அப்ப எனக்கு எந்த அளவுக்கு உன்னை பிடிச்சிருக்குன்னு பாத்துக்க.
சார்
ஆமாடி, எனக்கு உன்னை பார்த்தோன்னே பிடிச்சது. உன்னை இழக்க கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா ஏதோ ஒரு ஓரத்துல பயம், நீ இந்த குடும்பத்துக்கு சரிப்பட்டு வரலனா உன்னை மறக்கவும் முடியாம நான் என்ன பாடுபடுவணும்னு கொஞ்சம் பயந்தேன். ஆனா நீ அப்படி இல்ல, நான் நினைச்ச மாதிரி இருந்த. மறுபடியும் உன்னை உசுறு புசுரா காதலிக்க ஆரம்பிச்சேன்.
போங்கங்க, நீங்க என்ன கஷ்டப்படுத்துறீங்க.
நான் சொன்னதெல்லாம் ஞாபகத்தை வச்சிருக்கல.
அது என் இதயத்தை விட்டு போகாதீங்க. ஒவ்வொரு நாளும் அதை மனசுல வச்சிருப்பேன், வைராக்கியமா இருப்பேன். கவலைப்படாதீங்க. சத்தியமா இந்த குடும்பத்தை நான் உடைய விட மாட்டேன். நீங்க தைரியமா இருங்க.
Thank you Thenmozhi.
போங்க. என்கிட்ட போய். ஓஹோ, எந்த அளவுக்கு ஆயிட்டா? யாரு இது? நல்லா உத்து பாரு, தெரியும். எனக்கு தெரியல. உன் சாரோட புள்ள, அந்த அன்னக்கிளி புள்ள. அன்னக்கிளி சொன்னா? ஆமா ஆமா. போடா, நீ இவ கூட எப்படி வாழ்றேன்னு நானும் பாக்குறேன். இப்ப இல்ல, நீ பிறந்தானே நான் முடிவு பண்ணேன், நீ ஏன் புள்ளைக்கு தானே. இந்த காதாமரி ஒரு வாட்டி நினைச்சானா அதுல இருந்து பின்வாங்கவே மாட்டா. என்ன பத்தி தெரியாம இருக்கியேடா. என்ன ஆனாலும் சரி, நீங்க ரெண்டு சேர்ந்து வாழவே முடியாது. வாழ விட மாட்டோம் இந்த காதாமரி. நீ ஆதிராவுக்கு தாண்டா நடக்குங்கிற நடத்தி காட்டுவா இந்த காதாமரி. இப்போ உன் மகளுக்கு பண்ணி கொடுத்திய சத்தியம் அது, அவ குழந்தை, அவளுக்கு என்ன தெரியும்? அவ கிட்ட ஒரு பொம்மையை கொடுத்து ஏமாத்துற மாதிரி ஏமாத்தி வச்சிருக்க. தியாகம் பண்ணிக்கிட்டு இருக்காளாம். அவ அப்படியே நினைச்சுக்கிட்டு இருக்கட்டும். ஆனாலும் உன் டாக்டர் ரொம்ப பாவம், போமோதான் இருந்துச்சு. ஆனா இந்த குடும்பத்துக்காக உசுரே கொடுப்பேன்னு சொன்னா பாரு, அப்போ அந்த பாவம் என் கண்ணுக்கு தெரியல. ஏன் அவ என் மகங்கதே எனக்கு தெரியல. அதான் கொடுத்த ஒரு சவுக்கடி. இனி வாய் மூடிக்கிட்டு கிடப்பல்ல.
என் மக பிறந்த அன்னைக்கு இந்த சொத்து எனக்கு வரணுங்கிறதுக்காக நான் போட்ட பிளான். என்ன சொல்ற? என்ன நாற்பதாயிரம் கோடி விட்டு கொடுக்க நான் கேனச்சா? ஒருவேளை என் அப்பா அந்த நாற்பதாயிரம் கோடி எனக்கு ஏதாவது ஒரு வழியில எழுதி கொடுக்காம போனா கூட என் மக வழியில அதை மீட்டர்லாங்கிறதுக்காகத்தான் இந்த வேலை. அதான் அப்பமே புத்திசாலித்தனமா என் தாத்தாவை கைக்குள்ள போட்டு சத்தியத்தை வாங்கிக்கிட்டேன்.
சரி போலாமா?
சரிங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி வா.
எனக்கு சின்ன வயசுல இருந்தே அந்த குடும்ப சொத்து ஃபுல்லா எனக்கு மட்டும்தான் வரணுங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. ஒட்டுமொத்த குடும்பத்தையும் நான் ஓத்தி தான் ஆட்டி படைக்கணுங்கிற எண்ணம் எனக்குள்ள சின்ன வயசுலயே வந்தது. ஆனா நமக்கு தான் சட்டம் இருக்க, பொம்பளை பிள்ளைக்கு ஒண்ணு கிடையாதுன்னு நகை நட்டை மட்டும் போட்டு கட்டி கொடுத்தலான்னு பார்த்தாங்க. விடுவனா இந்த காதம்பரி? அதான் உங்க தாத்தா, அதான் கிராண்ட் ஃபாதர் நிறைய சொத்து உனக்கு கொடுத்திருக்காரு. எங்க தாத்தாவோட காவாசி சொத்து கூட எனக்கு எழுதி கொடுக்கல. என் ஆசையே அத்தனை சொத்து என் பேருக்கு மாறணுங்கிறதுதான். என் அப்பா மட்டும் தான் வாரிசு. ஆனா என் அப்பா அதி புத்திசாலி. அவருக்கு மனைவி பிள்ளைன்னா உசுறு. பார்த்தேன், இப்படியே போச்சுன்னா எந்த சொத்து எனக்கு வராதுன்னு. சோ டாடியும் மம்மியும் பிரிச்ச. பிரிக்கல, அது வேற. அதெல்லாம் கெட்டா உன் கோழைய நடுங்கிறான். அப்புறம் என் பொண்ணு பிறந்தா. என் அப்பா சொத்து என் தாத்தா சொத்து எல்லாம் எனக்கு எப்படி வரும்னு யோசிச்சேன். அதுக்கேத்த மாதிரி எனக்கு பொண்ணு பிறந்தா. ஒருவேளை என்னால இந்த சொத்தை வாங்க முடியாட்டாலும் என் மக வழியாவது இந்த சொத்தை வாங்கணும்னு முடிவு பண்ணி என் தாத்தா கிட்ட சத்தியத்தை வாங்கினேன். எப்படி? ஆ, ஒருவேளை இந்த சொத்து எனக்கு கிடைக்கலன்னா இந்த கிஷோருக்கு கட்டி வச்சேன்னா மொத்த சொத்து மகனுக்கு போவோம். என் மகனுக்கு இருந்தா என் மகளுக்கு வரும். என் மகட்ட இருந்து வாங்குறது எனக்கு பெரிய விஷயம் கிடையாதே. அதான் ஆல்ரெடி உன் டாடிக்கு ரெண்டு சன் இருக்காங்களே. ஆ, ரெண்டு சன் இல்ல, ஒரு சன் தான். குமாரி சதீஷ் தொத்து புள்ள. என் அப்பா எங்க இருந்து கூட்டிட்டு வந்தாரு. ஆனா அதுல எனக்கு சந்தேகம் இருக்குது. அவன் மேல ரொம்ப பாசத்தை ஊட்டி வளர்த்தாரு. அவனை ரெண்டு பேரும் இருந்தாதானே எனக்கு சொத்துக்கு பிரச்சனை வரும். அதான் குமார வேற மாதிரி மாத்தினேன். வேற மாதிரி மாத்தினேன்னா எந்த அளவுக்கு முட்டாளாக்கணுமோ ஆக்குனேன். படிப்பா வாங்கிட்டது தட்டி பறிச்சேன். அந்த அண்ணனுக்கு நீ கத்துனா கதறுனா விடலையே. அது மட்டும் இல்ல, அவனை எதிர்த்து கேள்வி கேட்க முடியாத அளவுக்கு நான் பண்ணுனேன். சொத்த குடுடா நான் குடுக்கற அளவுக்கு மெண்டலாக்குனேன். அந்த சதீசன் நிரந்தரமா அனாதை ஆக்குனேன், ரவுடி ஆக்குனேன். வீட்டை விட்டு எங்க அப்பாவே அடிச்சு துரத்திட்டாரு. நான் நினைச்ச மாதிரி ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் கிஷோர் மட்டும் தான் இருந்தான். என் மகளை கட்டி வச்சுட்டேன்னா எல்லாம் நமக்கு வந்துருன்னு பார்த்தா இந்த பிச்சைக்கார நாய் என் தம்பியை உழைச்சு போட்டிருக்கா. விட்டுவா இந்த காதம்பரி. நானும் இவளை என்னெல்லாமோ பண்ண பாக்குறேன். ஆனா இவளை பாதுகாக்கிறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்குது. சரி, பிறந்த ஊர்ல போய் ஏதாவது ஒண்ணு பண்ணலான்னு பார்த்தா அந்த குடும்பம் இவளை கை கழுவி விட்டுட்டு பிறகு ஒருத்த ஒன் சைடா விரும்பிட்டு இருந்திருக்கான். அவனை பிடிச்சி கொஞ்சம் பணத்தை கொடுத்து எதையாவது ஒண்ணு பண்ணுடான்னா அவன் ஆட்களை கண்டனா அலறி அடிச்சு ஓடி இருக்கான். சரி, ரெண்டு நாள் கடத்தி வச்சா நூறுக்குள்ள நாரிடுவா, இவன் திரும்ப அவளை ஏத்துக்கிட மாட்டான்னு பார்த்தா காப்பாத்திட்டு வந்து இப்படி கூட்டிட்டாலேதான். இது வரைக்கும் இந்த தேர்மொழிக்கு நான் சாதாரணமா தான் பிளான போட்டேன். இனி இவ தப்பவே முடியாது. நிரந்தரமா இவ கதையை நான் முடிக்கிறேன். ஓ, என் தம்பி கூட ஜோடியா சந்தோஷமா வாழ்ந்தலான்னு முடிவு பண்ணிருக்காளா? இனி நடக்காது. அதான் உன் தம்பி அவளை பொத்தி பொத்தி பாதுகாக்கிறானே.
எவ்வளவுதான் பொத்தி பொத்தி பாதுகாத்தாலும் என் கழுகு பார்வையில இருந்து இவ தப்பவே முடியாது. இந்த காதாம்பரியின் கழுகு பார்வையில இருந்து இவ தப்பவே முடியாது. ஏய் இடியட், உனக்கு என்கிட்ட வம்பிழுக்கணும் முடியாதா?
அப்ப நான் சொன்ன நீ கேட்கவே மாட்டேன். இந்த பாரு, நீ எனக்கு பிடிச்ச ஆதரவா இருந்தா மட்டும் போதும்.
டேய் இடியட், என் ஹஸ்பண்டுக்கு இப்படி இருந்தா பிடிக்கும் சொல்றேன். உன் மரமண்டையில கேக்குதா இல்லையா?
இது நல்லா இல்ல.
என் ஹஸ்பண்டுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, திரும்ப திரும்ப முட்டாள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத. Get out!
என்ன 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 எப்ப பார்த்தாலும் என்ன சண்டை போட்டுட்டே இருக்கீங்களா? என்னத்துக்கு?
மாமா, இந்த இடியட் வந்து போ சொல்லுங்க.
டேய் தருண், என்னடா என்ன ஆச்சுது? டேய், நீ வந்துட்டு உங்களுக்கு நீ விடவே இல்லையா?
மாமா, இவனுங்க இருந்து போ சொல்லுங்க மாமா.
சரி சரி போவான், அதுக்கே நீ கத்துற. போக முடியாது. என்னடி பண்ணுவ?
டேய் இடியட், இங்க போடா.
ஐயோ இவ வாய் வேற. அவ இடியட் இடியட்ங்க, இவன் கோத்தை ஏதாவது பண்ணிட்டாமன்னா. தருண் தருண், ஏமா அவனே ஒரு சேட்டை பிடிச்சவன், அவன்கிட்ட போய் நீ இடியட் இடியட் கிடக்க. என்ன பத்தி உனக்கு இன்னும் சரியா தெரியல. என்ன பத்தி உனக்கு இன்னும் சரியா தெரியல. டேய் எதுக்குடா சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? டேய் தருண், எதுக்குடா சண்டை போட்டுட்டு இருக்க? போடி, ஒழுங்கா நான் சொல்றது செய்.
டேய் இடியட், நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், உன் மரமண்டையில கேக்குதா கேட்கலையா?
எதுக்கு ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க? அததான் நாங்களும் கேட்டுட்டு இருக்கோம். எங்கிட்ட சொல்லாமே சண்டை போட்டுட்டு இருக்காவ. விட்டா அடிப்படியே போட்டுறாவ நினைக்க. என்ன என்னங்க சத்தம்? அது தெரியாம தானே நாங்களும் நிக்கிறோம். ஏய் தருண், வாடா வளர்ந்தவன. இப்ப எதுக்குற நீ அவங்கிட்ட சாடுற? என்னடா டேய் உனக்கு என்னடா ஆச்சுது? அக்கா அம்மா தானே இவ? ஆமா, அதுக்கு என்னடா? டேய் அதுக்கு ஏன்டா சண்டை போட்டுக்கிட்டு இருக்க? நான் அதுக்கு ஒண்ணும் சண்டை போடல. இவ என்ன மானங்கட்ட ட்ரெஸ் போட்டுருக்கா? நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க சிரிச்சிட்டு இருக்கீங்க. சரிடா, அவ என்ன ட்ரெஸ் போட்டா உனக்கு என்ன? அவளுக்கும் உனக்கு என்னடா சம்பந்தம்? உனக்கு என்னடா இவ்வளவு அக்கறை? அதான் உனக்கு அவளுக்கு ஒண்ணு இல்லைன்னு ஆயிப்போச்சே. அதுக்கு நம்ம ஊருக்குள்ள இது லைக் பண்ணுவான். நான் நம்ம ஊர் பாரத்தை கட்டி காக்குறவன். நம்ம ஊரு, நான் நம்ம ஊர்ல. ஐயோ டேய் வளர்ந்தவன, அக்கா மாவதானடா, சத்தம் போட்டு வைடா. டேய் அவ புருஷனுக்கு அது புடிச்சிருக்கான்டா. புருஷன் புருஷன் சொல்லி எனக்கு வெறுப்பத்தினியா தொலைச்சு வந்து தொலைச்சு. டேய் புருஷனை புருஷன் சொல்ல முடியும்?
டேய் இடியட்,
சிரிக்காதீங்க. இல்ல அவ இவனை இவ்வளவு இடியட் இடியட்னு சொல்றா. அவ சொல்லலாம் இவனுக்கு கோவம் வரல. நம்ம சிரிச்சா மட்டும் தான் இவனுக்கு கோவம் வருது. ஆனா இதெல்லாம் ரொம்ப ஓவர்டா. அதானே மரியாதை இந்த ட்ரெஸ் கட்டி தூர படிச்சிருங்க அவளை.
முடியாதுடா. என்னடா பண்ணுவ? போடா. Idiot, idiot, idiot.
ஐயோ இவனை ஒரு சேட்டை பிடிச்சவ. என்ன பத்தி உனக்கு தெரியல. ஆமாமா, தரனுக்கு கோவம் வந்துட்டு. இல்ல உனக்கு கோவம் வந்துட்டுன்னு சொல்ல வந்தேன். ஓடி வளர்ந்தவனே, உனக்கு கோவம் வந்துட்டுன்னு சொன்னேன். கோத்த கலப்பாம ஒழுங்கா எப்ப போட ட்ரெஸ் போடு.
முடியாது இடியட், இடியட், இடியட்.
இத்தனை இடியட் சொல்றா, அதெல்லாம் இவனுக்கு பிரச்சனை இல்ல. அவ ட்ரெஸ் மாத்தணும், அதுலதான் குறிக்கோளா இருக்கான். எவ்வளவு அக்கறை. அப்படி இல்லன்னு அவ ட்ரெஸ்ல இல்ல இவனுக்கு குறை. அவ சோகமா இருக்காளாம், அப்படி இருக்க கூடாதான். அதான் இவர் இவ்வளவு டென்ஷன் ஆகுறாரு.
ஏம்மா ஆதிரா கொஞ்சம் சிரிச்சிருமா. என்னடா முறைக்கிற? இப்ப உனக்கு அதானே வேணும். டேய் சிரிப்பாடா போ. நான் ட்ரெஸ்ல குறைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கீங்களா? சத்தியமா உன் நெஞ்சு தொட்டு சொல்லு. என்ன அண்ணன் தம்பி நாலு பேர் ஒன்னா சேர்ந்து என்ன கடுப்பேத்தி பாக்கீங்களா? நாங்க ஏதோ ஒன்ன கடுப்பேத்தி பாக்குறோம், கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாரு. ஆ இப்போ சொல்லு, குறை ட்ரெஸ் இல்லையா? இல்ல இப்போ ஓகேவான்னு கேட்டோம். என்னடா பேயாண்ட நிக்கிற? டேய் அவனே கவலைப்படல, நீ ஏன்டா கவலைப்படுற? உனக்கும் ஆதிராவுக்கு என்ன சம்பந்தம்? நீ எல்லாம் வருத்தமே படாதடா. நீ வருத்தப்பட அவசியமே இல்ல. அவ மேல அக்கறைப்படுறதுக்கு அவ புருஷன் இருக்கான், அக்கறையா பாத்துக்கிட்டுதான். வெளிநாட்டுக்காரு பாரு என்ன பாசமா வச்சிருக்கான் பாரு. டேய் ஒன்னதான்டா. ஏய் யார் தலையில என்ன இருக்கோ அதான்டா நடக்கும். இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் நன்றி. உனக்கு தான் எழுதி இருந்தது, நீ தான் அழிச்சிட்ட.
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவும் வானும் போலே. நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
ஆதிரா
ஓடிடு சொல்லிட்டேன்.
ஏன்டா
ஏன்டா இடியட் இந்த பாடு படுத்துற? டேய், நான் ஹஸ்பண்ட் டூ பண்ணும் போடா. கண்ணு கண்ணு வச்சு தொலைச்சிடாத போடா.
கண்ணு வச்சனா?
டேய் டிஸ்டர்ப் பண்ணாத போடா. நானும் ஹஸ்பண்டும் போடா, வெக்கமா இருக்குது.
இங்க ஏன்டா பாக்குற? அங்க கேளுடா.
நீ கடைசி வரைக்கும்
கடைசி வரைக்கும் டேய் வளர்ந்தவன
அவதான் தேன்மொழி கல்யாணம் பண்ணிடுவார.
நான் கடைசி வரைக்கும்
ஒத்த கட்டையா தான் இருப்பேன்னு சொல்ல வந்தேன். போடா, தொந்தரவு பண்ணாம. வாங்க டார்லிங். அவன் சின்ன பையன்.
ஆதிரா நான் சின்ன பையனா?
அவன் சின்ன பையன், அவனுக்கு ஒண்ணும் தெரியாது. வாங்க டார்லிங்.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.